வைஷ்ணவ ஆச்சாரியார் ஆன்மீக பெரியார் ராமானுஜரின் இந்த திருவுருவப் படத்தின் திருமார்பில் உள்ள ஆரத்தில் 6 வாக்கியங்கள் உள்ளன. இந்த ஆரத்தை பெரிதாக்கி தரிசனம் செய்தால் காஞ்சி தேவ பெருமாளின் 6 வாக்கியங்களை நன்றாக தரிசிக்க முடியும். அந்த 6 வாக்கியங்கள் என்ன என்பதை இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். இந்த தேவப்பெருமாளின் 6 வாக்கியங்கள். அகமேவ பரம் தத்துவம், நாராயணனே பரம்பொருள். தர்சனம் பேத ஏவ, ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் வேறு என்பது சித்தாந்தம். உபயோஷ பிரபத்திஸ்யாத் சரணாகதியே, கடைத்தேறுவதற்கு உகந்த வழி. அந்திம ஸ்மிருத் வர்ஜனம், அந்திம காலத்தில் சரணடைந்தவன் நாராயணனை நினைத்தல் வேண்டுமென்கின்ற நிர்பந்தம் இல்லை. சரீர அவசானே முக்தி, சரீர முடிவில் மோட்சம் உண்டு. மகாபூர்ணம் சமஸ்ரேய, பெரிய நம்பிகளை குருவாக கொள்வதென்ற ராமானுஜரின் எண்ணத்திற்கு விடையாக அமைந்ததே இந்த அருட்செயல். ஸ்ரீராமானுஜரே குருவே சரணம்.